பார்ப்போம். அதை 16 அம்சங்களில் ஒப்பிட்டு பார்ப்போம். நமது உடல் எப்படி உருவாக்கப்படுகிறது என்பதையும் பார்ப்போம். திரு திருவேதி அவர்கள் அசை போடும் பற்கள், அசை போடாத பற்கள் என்றெல்லாம் பேசினார். அதாவது அரைக்கும் பற்கள், அரையா பற்கள். இப்போது நான் தாவர உண்ணிகளுக்கு வருகிறேன். அவற்றின் பற்கள் தாடைகளில் ஆழப்பதிந்து இருப்பவை. குட்டையாக, மழுங்கலாக, ஒன்றோடொன்று நெருங்கியதாக அவை காணப்படும். ஆனால் புலால் உண்ணி விலங்குகளின் பற்கள் கூர்மையாகவும் ஊசி போன்ற குத்தும் தன்மை உடையவையாகவும் இருக்கின்றன. கூம்பு போன்ற வடிவமும் காணப்படுகின்றன. நம்மிடத்தில் அவ்வகையான பற்கள் உண்டுதான். மனிதனிடத்தில் அமைந்திருக்கின்ற அந்த பற்கள் சிலர் வாதிடுவதைப் போல புலால் உண்ணுவதற்கு அல்ல. அவை வானரங்களாகிய கொரில்லா, சிம்பன்சிகளிலும் காணப்படுவைதான். அவை பழங்களை பறிப்பதற்காகவும் உண்ணுவதற்காகவே ஆகும். நகங்களை இப்போது பார்ப்போம். தாவர உண்ணிகளுக்கு கூர்மையான நகங்கள் கிடையாது. அவற்றின் நகங்கள் பழங்களை பறிப்பதற்காக மட்டுமே பயன்படக்கூடியவை. ஆனால் புலால் உண்ணிகளின் நகங்களோ தனது இரையின் தசைகளை கிழிப்பதற்காக அமைந்தவை. தாவர உண்ணிகளின் தாடைகள் மேலும் கீழுமாகவும் இடப்புறமும் வலப்புறமுமாகவும் சுற்றி சுழன்று அசையும். அசை போட்ட உணவையே விழுங்கும். ஆனால் புலால் உண்ணிகளோ தனது கீழ்த்தாடையை மட்டுமே மேலும் கீழுமாக அசைக்கும். அசை போடுவதெல்லாம் இல்லை, அப்படியே அந்த இரைகளை அவைகள் விழுங்கிவிடும். இப்போது நண்பர்களே, மனித உடலமைப்பை இந்த இரண்டு வகைகளின் அமைப்பை ஒப்பீடு செய்து பார்ப்போம். அறிவோடு ஆராய்ந்து பார்த்தால், அதாவது நம்முடைய அமைப்பு தாவர உண்ணிகளை சார்ந்ததாக இருக்குமா அல்லது புலால் உண்ணிகளை சார்ந்ததாக இருக்குமா என்றால், தெளிவாக ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு இங்கே ஒரு உண்மை புரியும். அதாவது நாக்குகளை ஆராய்வோம். தாவர உண்ணிகளின் நாக்குகள் வழவழப்பாக மிருதுவாக இருக்கும். புலால் உண்ணிகளின் நாக்குகளோ மொரமொரப்பாக கடினமாக இருக்கும். அதோடு அவை நீரருந்துகிற விதத்தையும் பாருங்கள், மிக விசித்திரமாக இருக்கும். ஆகவே தாவர உண்ணிகள் நாம் குடிப்பது போலவே அந்த நீரை உதடுகளால் உறிஞ்சுதான் குடிக்கும். ஆனால் புலால் உண்ணிகள் அப்படி அல்ல. அவை சலப் சலப் என்று நீரை நாக்கினால் நக்கிதான் குடிக்கும். இதுதான் நீரருந்தும் முறை. இப்போது நாம் குடல்களுக்கு வருவோம். தாவர உண்ணிகளின் குடல்கள் மிகவும் நீளமானவையாக இருக்கும். அது மட்டுமல்ல, அவற்றின் உடல் நீளத்தை விட 4 மடங்கு அவை அதிகமானவை. ஆனால் புலால் உண்ணிகளின் குடல்களோ அவற்றின் உடல் நீள அளவிற்கு தான் இருக்கும். புலால் சீக்கிரம் கெட்டுப்போகக்கூடியது. ஆகவே அதன் செரிமானம் மிக வேகமாக நடைபெற்றாக வேண்டும். அதனால் தான் அவைகளுக்கு அப்படி இருக்கின்றன. இப்போது தாவர உண்ணிகளின் ஈரலும் சிறுநீரகமும் மிக சிறியவையாக இருக்கிறது. ஆகவே அவற்றால் எளிதில் கழிவை வெளியேற்றிட முடியாது. ஆனால் புலால் உண்ணிகளின் ஈரலும் சிறுநீரகமும் கழிவுகளை மிக வேகமாக வெளியேற்றிட முடிகிறது. செரிமான நியதி. தாவர உண்ணிகளின் செரிமான அமைப்பில் ஹைட்ரோகுளோரிக் அமில சுரப்பு மிக மிக குறைவு. ஆனால் புலால் உண்ணிகளில் இந்த அமைப்பு மிக மிக அதிகம். ஏனெனில் அது தின்கிற இறைச்சி செரிமானமாவதற்கு அந்த அளவிற்கு தேவைப்படுகிறது. ஆனால் மனிதர்களின் நிலை அப்படி அல்ல. தாவர உண்ணிகளுக்கும் புலால் உண்ணிகளுக்கும் இடையே இடைப்பட்ட நிலையில்தான் மனிதனின் நிலை இருக்கிறது. உமிழ்நீர்.
தாவர உண்ணிகளின் உமிழ்நீரில் மனிதர்களைப் போலவே அல்கலைன் உண்டு. அதிலுள்ள வைட்டலைன் தானியங்களில் உள்ள கார்போஹைட்ரேட்டை எளிதில் செரிமானமாக்க உதவும். ஆனால் புலால் உண்ணிகளின் உமிழ்நீர் அமிலத்தன்மை கொண்டவையாக இருக்கிறது. இரத்தம். தாவர உண்ணிகளின் இரத்தத்தில் உள்ள pH அம்சம் அல்கலைன் தன்மை மிகுந்தது. ஆனால் புலால் உண்ணிகளில் அமிலத்தன்மை தான் மிகுந்து நிற்கிறது. மனிதனின் இரத்தத்தில் உள்ள லிப்போ புரோட்டீன் போலவே தாவர உண்ணிகளிலும் இது அமைந்துள்ளது. ஆனால் புலால் உண்ணிகளில் அப்படி அல்ல. புலன்கள். தாவர உண்ணிகளின் புலன்கள் வலுவானவை அல்ல. குறிப்பாக அதன் பார்வை குறைபாடு உள்ளவை. ஆனால் புலால் உண்ணிகளின் கண் பார்வை மிக மிக வலுவானது. ஒலி. மனிதர்களைப் போலவே, அதாவது தாவர உண்ணிகளின் குரலும் மிக மிக மென்மையானவை. அது குரல் எடுத்து கத்தினால் கூட அவ்வளவாக கேட்காது. ஆனால் புலால் உண்ணிகளான சிங்கம், புலி போன்றவைகளின் குரலோ மிக மிக பயங்கரமானவை. அவை கொடூரமாக கத்தக்கூடியவை. அது மட்டுமல்ல, இப்போது நாம் குட்டிகளை பார்ப்போம். தாவர உண்ணிகளின் குட்டிகள் பிறந்த உடனேயே தெளிவாக பார்க்கும் தன்மையை பெற்றிருக்கின்றன. ஆனால் புலால் உண்ணி குட்டிகளோ பிறந்தது முதல் குறைந்தது ஒரு வாரம் வரை அதன் கண்கள் மூடியேதான் இருக்கும். திறப்பதற்கு ஒரு வாரம் ஆகும். இப்போது நண்பர்களே, மனிதன் இயற்கையாக இயல்பில் காய்கறி உண்ணும் தாவர உண்ணியை சார்ந்தவனா அல்லது இறைச்சி உண்ணும் புலால் உண்ணி வகையை சார்ந்தவனா என்பதை உங்கள் தீர்ப்புக்கே நான் விட்டுவிடுகிறேன். இதை பற்றி நீங்களே நன்கு யோசித்து ஒரு நல்ல முடிவுக்கு வாருங்கள். இப்போது நண்பர்களே, நான் சில மகத்தான மனிதர்களை பற்றி உங்களிடம் பேசப் போகிறேன். அவர்கள் புலால் உணவை கண்டனம் செய்தவர்கள். அவர்களுள் பெரும் கற்றறிந்த மேதைகளும் தத்துவ ஞானிகளும் விஞ்ஞானிகளும் என அந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. அவர்களுள் பல மதத் தலைவர்கள் கூட இருக்கிறார்கள். உதாரணமாக, உலக வரலாற்றில் தம் முத்திரையை பதித்த அறிவார்ந்த அறிஞர் ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா, அணு விஞ்ஞானி ஐன்ஸ்டைன், ஓவிய நிபுணர் Leonardo da Vinci, Milton, Pope, Shelley போன்ற கவியரசர்கள், பைத்தோக்ரஸ் போன்ற கணித மேதைகள், ரஷ்ய எழுத்தரசரான டோல்ஸ்டோய், கிரேக்க தத்துவ ஞானிகளான சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிந்திய காலத்தில் டாக்டர் அன்னி பெசன்ட், எஸ் சார், சங்கைக்குரிய டாக்டர் வால்டர் வாஷ், இவர்களெல்லாம் அறிவுலக மேதைகள் அல்லவா? இவர்களெல்லாம் என்ன சொன்னார்கள்? யாரிடத்தில் சகிப்புத்தன்மை, இரக்கம், அன்பு, அமைதி குணம் இருக்கிறதோ, யாரெல்லாம் புலால் உணவை புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்கிறார்கள். இப்போது நண்பர்களே, அறிஞர் பெர்னாட் ஷா குறிப்பிட்ட ஒரு அறிவார்ந்த விஷயம். அன்று அவரது வார்த்தைகள் அச்சேரி உலக பிரசித்தி பெற்றது. நாம் கொலை செய்யப்பட்ட விலங்குகளின் நடமாடும் சமாதிகளாக இருக்கிறோம் என்று அவர் சொல்கிறார். கவனித்தீர்களா? நாம் அசையும் புதைகுழிகளாம். நம்முடைய ருசி வேட்கையை தீர்ப்பதற்காக கொல்லப்பட்ட விலங்குகளின் வலியையோ வேதனையையோ பிணம் தின்னி கழுகுகள் பொருட்படுத்துவதே இல்லை. நாமும் அப்படித்தானா? ஒருமுறை அறிஞர் பெர்னாட் ஷா நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகிவிட்டார். மருத்துவர்கள் அவரை இறைச்சி சூப் அருந்தியே ஆக வேண்டும் என வற்புறுத்துகிறார்கள். அவரோ இறைச்சி சம்பந்தமே வேண்டாம், நான் தொடவே மாட்டேன் என்று திட்டவட்டமாக அதை புறக்கணித்ததோடு அதைவிட சாவதே மேல் என்கிறார். நண்பர்களே, நம்புங்கள், அவர் உயிர் பிழைத்தார். அவரை சூப் குடிக்கச் சொன்ன மருத்துவர் புலால் உணவை கைவிட்டு தாவர உண்ணியானார். அதேபோல் மற்றொரு செய்தி, இப்படித்தான் ஒரு முறை மகாத்மா காந்தியின் மகன் கடும் நோய்வாய்ப்பட்டார். இது போன்றே அவருக்கும் இறைச்சி சூப் பரிந்துரைக்கப்பட்டது. அவரும் அதை மறுத்தார். நாம் வேறு கோணங்களிலும் சிந்திக்க வேண்டும். நாம் பூமியின் மீது வாழ்ந்து கொண்டிருப்பது வெறுமனே உயிர் வாழ்வதற்காக மட்டும்தானா? உயிர் வாழ்வது முக்கியம்தான். ஆனால் அது ஒன்று மட்டும்தானா நமது லட்சியம்? அதுவும் நாம் உயிர் வாழ்வதற்காக அடுத்த உயிர்களை கொல்வது எந்த வகையில் சிறந்தது?